பொம்பளையாளுக்கு பாவம், உள்ளூரை தவிர வெளியூர் வராதுங்க.
ஓ, அதுக்காகவா?
தம்பி நீ தான் செட்டை பாதியை கலட்ட வேண்டியதானப்பா? ஆ முடிஞ்சு போ. அந்த லாங்கில் பஸ் ஸ்டாண்டில் கட்டியிருக்கல, அதெல்லாம் கழட்டிடு.
ஓரளவு ஒளிப்பா ஒளிப்பா மாதிரி இருக்குது.
அருமையான ஒரு சாமியார் உண்மையிலேயே.
ஏத்தனோடனே விசில்.
இவர் வந்தாலே இந்த இடத்துக்கு ரொம்ப சிறப்பு. ரவி பிரசாத் நானே ரொம்ப உள்ள ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி நாரதர் வரணும். சில பேர் நாரதர் ஓட்டு வெளியே வந்தோடனே ஓ காத்துத்தான் வருது, பாட்டை காணும். பாட்டும் இருக்கணும், பேச்சும் இருக்கணும். ஏன்னா பாட்டுக்கண்டு உதித்தவர் தான் நாரதர்.
கண்டிப்பா.
பேச்சுக்காக உதித்தவர் யாருன்னு MKRா?
ஆமா.
இவர் ராஜா பாட்டு போட்டால் எப்படி இருக்கும்? வேலை தூக்க முடியாமல் விழுந்து கிடக்க வேண்டிய.
அல்ல.
எத்தனையோ நாரதரை சந்திச்சேன். ஆனால் அண்ணனை ஞாபகப்படுத்தின ரவி பிரசாத் அவர்களுக்கும் எங்களது வாத்தியார் அழகேசன் அவர்களுக்கும் நன்றி.
ஆ,
கண்ணை திறந்தா ஒளி இல்லை முத்தப்பா அண்ணே, இருக்கிறது இல்லைன்னு சொன்னும், இல்லைன்றது இருக்குன்னு சொல்லும். இந்த வெளிச்சத்தில் எதுக்குப்பா இந்த லைட்டை கொண்டு வந்த?
லைட் இந்த வெளிச்சத்துக்காக இல்லை, இருட்டுக்குள்ள போறதுக்காக.
என்ன பண்ணுவார்? போய் கண்ணி ஓடுவாரா? ஒரு மாதிரியா ஊன்றானடா. சாமியாரை சந்திக்கிறேன். கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா. ஏன்னா நீங்க 10 ஐயா இல்லைங்கய்யா, 10 மணிலேருந்து யாரு வத்த பிள்ளையோ பஸ்ஸு கிடைக்காத மாதிரி உட்காந்துருக்கீங்க.
கண்டிக்கிறியா?
நீங்க போயிட்டு வாங்க சாமியெல்லாம். ஐயா ஒரு பாட்டு பாடட்டும்.
ஆ.
நாராயண நமகே, நாராயண நமகே. யார் இந்த தம்பி?
இப்போ வியாபாரம் பார்த்தீங்களா, கிலோ 30 ரூபாயா 40 ரூபாயா?
யோ, என்ன அப்ப வியாபாரம்?
ரசாயனம் ரசாயனம் என்னைய வெள்ளப்பூரா?
ரசாயனம்லையா? நாராயண நமகே, நாராயண நமகே.
ஓஹோ நாராயணா.
இந்த நாராயணனுடைய நாமமே இந்த உலகத்தில் பெரியது என்று எடுத்துரைப்பதற்காக ஓடோடி வந்தவன் நான்.
ஆமா. ஆ ஓடோடி ஒல்லை நடந்து தானே வந்த
இல்ல, நான் ஓடோடி வந்திருக்கேன். மனதளவுல ஓடணும், கால அளவுல நடக்கணும்டான்ட்டான்.
மனதளவில். சரி சரி.
மனசுல ஓடுனாதான் எண்ணம் என்பது உதித்து ஓடினால் காலால நடந்து செல்லலாம்னு சொன்னான்.
ஆ அடாடா, நான் எத்தனையோ சாமியை பார்த்துருக்கேன்.
இருக்கா இல்லையா?
உன்னைய பார்த்தேனே எனக்கு மஞ்சூருட்டு மாடு ஞாபகம் வந்தாயா வருது.
ஏன் அப்படி அந்த ஞாபகம் வருது?
அந்த ஒத்த காலை தூக்கிட்டு தல் மஞ்சூருட்டு மாடு மாதிரி நிற்கிறியப்பா.
அதான் சுறுசுறுப்புன்னு வந்து ஒரு தொழிலே சுறுசுறுப்பு முக்கியம்.
ஆமாம்மா, சுறுசுறுப்பு இல்லைன்னா தொழிலுக்கு வராமல் வீட்டில் படுறான்ட்டேன்.
அது ரொம்ப முக்கியம் இந்த உலகம். அவ்வளவுதான் படுறான்ட்டான். அது இருக்கட்டும். இருந்தாலும் கூட தம்பி யாரு?
அண்ணன் யாரு?
யாருக்கு யாருன்னு
என்ன நோத்தாவும் கோத்தாவும் பிறந்தாங்க உங்களுக்கு?
எந்த நோத்தாலும் ஒப்பன அண்ணன் யாருன்னு கேட்கிற?
அப்போ எதுக்கு தம்பி?
தம்பிக்கு பெருமை இருக்குல்ல?
அவன் நினச்சிட்டு போறேன், ரெண்டு பேரும் சென்னைக்காரங்களா இருப்பாங்க, இவ்வளோ நோத்தங்கம்மான்னு பேசுறாங்க.
தம்பிக்கு பெருமை இருக்கு.
அண்ணனுக்கு பெருமை இருக்கு.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை?
அண்ணன் மூத்தவனை பிறந்தனால தம்பிக்கு வந்து அப்புறமேல செல்லம் கொடுக்குறாங்க.
யோ, முன்னாலே முளைக்கின்ற காதை விட அதாவது முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு பாருங்க வலிமையும் பெருமையும் இருக்கு.
கால்
அப்ப முன்னால பிறக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால பிறக்கிற கொம்பு தம்பி மாதிரி.
ஐயா கொம்பு பலம் இருக்குன்னு சொல்றீங்க. நம்ம பக்கம்தான் கொம்பெல்லாம் எல்லாரும் சீவாம சீவி விட்டு வீரமாக விளையாடுறான்.
ஆமா, வீர விளையாட்டு
தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா காளமாட்டுக்கு பூரா கொம்பு இருக்காது.
இருக்காது.
கொம்பை பூரா சுட்டு விட்டுருவாங்கப்பா.
ஆஹா, உண்மைதான்.
உண்மைதான்.
ஏன்னா அவங்களுக்கு அது பிடிக்காத போல இருக்கு.
இல்லை இல்லை, அங்கிட்டு பூரா பேசுறது நமக்கே புரியாது.
ம் ம் ஆஹா
அவ வருவாவ, இவ போவாவ, அந்தான நவரு இந்தான நவரு. என் பொண்டாட்டியே தஞ்சாவூர் தான்.
ஆஹா,
என் பொண்டாட்டி பேசுறதே பயங்கரமாக பேசுவா.
ஆ ஆ,
ஏ இந்தாண்ட நவுரு, டீயில் தித்திப்பு இருக்கான்டுவா. தித்திப்புனா இனிப்பான். நான் என்னத்தை கண்டேன்?
அது சரி சரி இருக்கட்டும்.
சரி சாமி, உங்களை
என் பெயர் நாரத மகரிஷி.
என்னையா பச்சரிசி புழுங்கரிசி நான் பேர் வச்சிருக்காங்க?
இல்ல, நாரத மகரிஷி.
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 ஓஹோ, மேலோகவாசி,
தேவலோகவாசி. பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
என்ன வேலை பார்க்குறிய?
என்ன கலகம் செய்வதுதான் வேலை.
ஓ, அப்போ உப்பு சோடா குண்டு சோடாலாம் தயாரிக்க மாட்டியா?
ஓ, அந்த சோடால வேற ஆளியா? கலகம் செய்வது நான் தான்.
நீங்க?
நாள் கடந்த நன்மை. மூத்தோர் சொல்லும் முதல் நெல்லிக்காயும் முன்னால் அது வாக்கும் பின்னாலே இனிக்க வைக்கக்கூடிய நிலை.
ஆ,
காரணம் பாருங்க, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ஆக கசப்பை கொடுத்து இனிப்பை வரவழைக்கக்கூடிய நிலை ஓடோடி வந்துள்ள இந்த இடத்திற்கு.
அதாடா. அப்ப எல்லா இடத்துக்கும் போய் சண்டை இழுத்து விட்டுருவிய
சண்டையை நான் இழுக்கிறதுல இந்த சண்டையை மூட்டி விடுவது, அதை பார்த்து ரசிப்பது, அதன் மூலமாக ஒரு நியாயத்தை வழங்குவது, இதுதான் என்னுடைய தொழில்.
நீ. ஐயா, முத உங்க காலத்துல அந்த வேலை இருந்துச்சு.
ஆமா,
இப்போ நீங்க பூலோகத்துல வந்து எந்த ஊர்லயும் சண்டை இழுக்க வேணாம். ஏன்னா ஆல்ரெடி 8 பங்காளி 8 வகையாத்தான் இருக்காங்க.
அவங்களே இழுக்கிற. ஆகா, அது சரி. ஊருக்கு ஊரு அக்கறைக்கு இருக்கிற பச்சை மாதிரி தான் இருக்கும்.
அவங்களே பாஞ்சிக்கிறாங்க, அவங்களே போயிடுவாங்க. உங்க சண்டையெல்லாம் எதில் போய் முடியும்?
ஆக நன்மைகளே முடியும்.
நாங்கள் வோல்டேஜில் போய் 2 மிதி மிதி ஜாத்தியம் போய் எங்கே வாய்தா போட்டு இழுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தான் திருந்துவிய.
நாங்கள் என்ன பண்ண?
ஆகா, சரி இருக்கட்டும், நல்லதே செய்வோம்.
சரி சாமி, நல்லதே செய்யுங்க. இப்போ நீங்கள் வீட்டில் ஒத்தையில் இருக்கீங்களா, கூட ஆள் இருக்காங்களா?
எனக்கு வீடு ஏது ஓர் இடத்துல தங்க முடியாது ஒரு நாளைக்கு.
ஏன் கொசு கடிக்குமா?
அப்படி அல்ல, இட இடமாக மாற்றி செல்வது கலகத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக. என் அண்ணன் தக்கன் கொடுத்த சாபம், ஒரு நாளைக்கு ஓரிடத்தில் தங்கக்கூடாது, அப்படி தங்கிவிட்டால் உன்னுடைய சிறுசாகப்பட்டது 1008 சுக்கு நூறாக வெடிக்க கடவது என்று சாபத்தை வழங்கிவிட்டான்.
ஓ, எத்த தண்டி சாபம் உங்களுக்கு தான் கிடைக்கும்.
பாருங்க, இந்த சாபம்லாம் யாரும் கிடைக்குமா? எனக்கு தான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை புண்ணாசை மூவாசையும் இல்லாத மண்ணான்.
ஒரு பெசல் தோசை வேணா வாங்கி சாப்பிட வேண்டியதானே?
யோ, ஆசை இல்லைங்கிற தோசையை வாங்கி சாப்பிட்டா
அதான் நீ ரெட்டை தோசை அந்த தோசைன்ட்டியே நான் பயந்தோனே.
காரணம் நம்முடைய ஆசைகள் கிடையாது. மண் ஆசை, பெண்ணாசை, பொன்னாசை.
ஏன் ஏன் இல்லை?
ஆசைகள் வேண்டாம்னு வெறுத்துட்டியா?
அறுக்கப்படாது, புண்ணு ஆறாதுல்ல.
அறுத்த ஆசையை அறுக்க முடியாது, வெறுக்கத்தான் முடியும்னு சொன்னாங்க.
வெறுத்துட்டீங்களா?
வெறுத்துட்டேன்.
எண்ணெயில இருந்து
என்றைக்கு நாரதனாக தோற்றுவிக்கப்பட்டனோ அன்றையிலிருந்து உலகத்திற்கு எனக்கு முன்பதாக பாருங்க, தக்கன், வஜிஷர், அத்திரி, பிருகி, கிருது, புலகர், புலசியர், மாரிசர், ஆங்கிரசர் எனக்கு முன்பதாக 9 பெயரை தொற்றி வைத்தார்.
ஓஹோ,
அவர்கள் பூரா பாருங்க மனைவி மக்களோடு சிற்றின்பத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நான் மட்டும்தான் பாருங்க இந்த உலகத்திலே பேரின்பத்தை ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும், தெய்வத்துக்கு தொண்டூழியம் செய்ய வேண்டும் என்று இந்த மக்களை எல்லாம் தெய்வ பார்வையில கொண்டு போவதற்காக பொதுநல தொண்டர் என்று பெயர் பெற்றேன். அன்றையிலிருந்து
எங்க பேர் சொன்னீங்களே பிறகு தொக்குன்று, அதுக்கெல்லாம் ஆதார் அட்டை கொடுப்பாங்களா?
தொக்கா நாராயணா.
இப்படி ஒரு பேரா?
எங்க எங்க எங்க
பிறகு தொக்கு செவரொட்டி ஈரக்குலை என்னையா உன்னையோட.
எங்க நாட்டில எல்லாம் அந்த ஆதாரம்ங்கிறதே கிடையாதப்பா.
ஓஹோ,
ஆதார் கிடையாது. இந்த உங்க லோகத்துல தான் அதை கொண்டு வா இதை கொண்டு வாங்குற, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அங்கே அங்கே என்னத்தை கொண்டு போவிய?
அங்க எதுவுமே கிடையாது. நேரா போனா போதும், அவ்வளவுதான்.
முண்டமா போயிடுவீங்களா? முண்டமாவா?
தெய்வத்துக்கு ஒரு நிலை, மனிதர்களுக்கு ஒரு நிலை.
சரி சரி. கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
கல்யாணம்
சாமி யாரோட சொல்ற? சாமி சாமி யார சொல்லிக்கிட்டு இருக்க?
கரூர் மாதிரி இருக்கு.
இவன் இந்த 300 சம்பளத்துக்கு இந்த பிரத்தினி போய் போலையா?
சாமி சாமி எவ்வளவு இருக்கு சாமி?
இந்த இருக்கார் வர வருதேன் சாமி.
ஆஹா,
கெஞ்சி இப்படி பொய்யா தானே பேசுவேன். யார் இவரா சாமி?
அப்புறம் அந்த பிள்ளையாரா சாமிடா?
போடா, பொய் பேசாத. பொய் பேசிக்கிட்டே இருந்துருவோம். உன் வேலையே பொய் பேசுறதானா?
சாமி
சாமி எந்த காலத்துல பேசுச்சு?
இப்படி ஒரு காமுட்டா பையில உலகத்துல பார்க்கலையாடா?
சாமி எந்த காலத்துல பேசுச்சு? யாராவது சொல்லுங்க பாப்போம். சாமி யார்கிட்ட நேரம் பேசிருக்குண்டு?
எங்க அண்ணன் அண்ணன் 7 பேர்ல
ஏண்டா கல் பிறவட்டு அடிச்சு போயிருவேன்.
7 பேர்ல மூத்த என்ன அப்படி பிறண்டது மாதிரியே இருக்காரையா?
யாரு பிறண்டது?
பிரண்ட குழம்பு வச்சு தின்றதுல இருந்து அப்படி இருக்கேன்.
சாமியா? சாமி
ஏய்
என்னையா சாமினா நம்ப மாட்டேங்கிறேன்.
எங்க ஊர்ல கருப்பு சாமி இருக்கு.
தேவை ஓட்டடா
சனம் தேவட்டையா?
போட மலுமட்ட மேலோ வாசி அவரு
நீ தானே மலுமட்ட.
மேலோகவாசின்னு சொல்லி.
பாரு மேலவா
அது அந்த ஊர் எவன இருக்கு?
நோத்தா ஈரல இருக்கு. நல்லா பொழப்ப கூட உன்னை யாரா வர சொன்னா?
நீ என்னடா என்னை வர சொல்றது?
ஓட்டனா அவர்கிட்ட கேளு.
அடு தப்புன்னு இறக்கி போடுவேன்.
நீயே
ஒன்னே மாதிரி ஒரே அப்பனுக்கு பிறந்தவங்க தான் 7 பேர். நானும் வருவேன். நீ என்ன, நீ மட்டும்தான் வருவியா?
நீ பேசுப்பா சாமி, நீ பேசு சாமி.
யோ, என்னையா அண்ணன் தம்பி பங்காளி சண்டையா கொண்டாந்து இங்க வச்சுக்கிட்டு இருக்கியே?
இல்ல மேல வச்சுட்டா
வக்கீலா நீங்க சொன்னீங்களா ஐயா?
பாக பிரிவினையை வீட்டுல வச்சுக்கோங்கடா.
நீங்க வந்தாலே கலக முடியல.
ஆகா, சை, நாராயணா நாராயணா நாராயணா.
என் குடும்பம் தரத்தினே பிடிச்சி ஆட்டிருச்சியா ஒன்னேட்டு.
நாராயணா.
இவர் தான் மூத்தவரா?
ஆமா
எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஆமா, நான் மூத்த வேறு, ஒரு இளைய வேறு.
நான் கஞ்சா வேற மூடிட்டு பேசுறா. அவர்கிட்ட பேச முடியல.
சரி, என்ன உங்க அண்ணனுக்கு என்னதான் வேணும்னு கேட்க சொல்லியா?
என்ன
ஏன் எனக்கு வேணும்ன்றதை கொடுத்துருவீங்களா?
என்னதான் அப்படி வேணும்?
அரசல் சோப்பு.
என்ன வேணும்?
2 சோப்பு வேணும்.
2 சோப்பா?
ஏய் அவர் என்ன மல்லிகை கடை ஓனராடா?
இந்த உங்க தம்பிகிட்ட கேளு. அது அதைத்தானே கேட்கிறேன்.
அப்புறம் என்ன வேணும்னு கேட்குறாரு?
இவர் யாருன்னு கேளு சாமி.
நல்ல எண்ணங்களை, நல்ல எண்ணம் வேணும்.
இல்லை மேலே வச்சுட்டா எங்கன்னா அந்த ஊர் இருக்கு சொல்லுங்க, நான் போய் உங்களை உண்மையா பொய்யான்னு பார்க்கறேன்.
அதல விதல நிதல சுதல தராதல ரசாதலம் பாதாளம் பூலோகம் சத்தியலோகம் தபாலோகம் மகாலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு 14 லோகத்திலே சத்திய லோகத்திலிருந்து வந்தவனையா.
ஏ தெரிஞ்சிச்சா?
என்னடா சிரிக்கிற?
தெரிஞ்சிருச்சு.
எங்க தெரிஞ்சிருச்சு? ஐயோ,
நல்லா மாட்டுங்கப்பா, சும்மா போடுப்பா.
இவர் தான் போர்வை வியாபாரம் பார்க்குறது.
ஏய், அந்த அறிவு கெட்டவனே, யாரா அவன் பைத்திய?
அத்தையும் குடிய கெடுத்துட்டானே. டேய் சாமிடா,
ஏயா போடா
எங்க பார்த்த? போர் வியாபாரமா?
என்னங்கடா அதுக்கு?
பார்த்தேன்.
எந்த ஊர்ல?
இங்க திருப்பத்தூர்ல போர் வியாபாரம் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
அட நாராயணா,
ஏயா நான் மேல இல்ல
பாத்தீங்களா உலகத்துல உங்களை பத்தியலா?
இல்ல இவன் மட்டும்தான் இப்படியா? உங்க குடும்பமே இப்படித்தானடா?
ஐயா நாங்க சரி,
மேலோவாதின்றாரு. மேலோக எவனையா இருக்கு அந்த ஊருண்டா வரும்னா அடுக்குமொழியில அடுக்கிறாரு கேட்டனா?
அவங்க கண்ணுக்கு தெரியாத ஊரு போக முடியாது நம்ம.
அதெல்லாம் மக்கள் செல்ல முடியாது, மனிதர்கள் செல்ல முடியாது, தெய்வங்கள் மட்டுமே உலாக்கூடிய இடம்.
அப்புறம் மக்கள் போக முடியாது, முன்னூட்டி அடைச்சு போடுவாங்களா?
அப்படி இல்ல, அறிவு கட்டவனே,
உள்ள வட்டி இல்லடா. ஒரு மனிதன் இறந்தாத்தே அவ ஊரு போக முடியும்.
போக முடியும். இறந்த பிறகுதான் எங்களை சேர முடியும்.
செத்தா தானா? அப்ப நீங்க செத்துட்டீங்களா?
நான் ஜாகல, நீங்க செத்தாத்தான் வர முடியும். எங்களுக்கு இறப்பு கிடையாது, தெய்வத்துக்கு இறப்பு கிடையாது, தெய்வத்துக்கு இறப்பு கிடையாது.
ஐயோ தெய்வமுடா.
தெய்வமா
மனித பிறப்பு நீங்கெல்லாம் இறந்து விட்டால் எங்களை வந்துதான் சேரணும்னு சொன்னாங்க.
இன்ன வரைக்கும் உள்ள படுத்து கிடந்தாரு, இட்லி சாப்பிட்டாரு, தண்ணி குடிச்சாரு, போதும் தெய்வம்.
அட நாராயணா,
அது ரவி பிரசாத்ரா.
அட நாராயணா, அது ஒரு கதாபாத்திரம், இது ஒரு
சரி, மேலோகம்.
சரி,
கதாபாத்திரம்.
உங்க ஊருக்கு பேரு தான் என்னது?
பேரு சத்தியலோகம்ங்கிற பேரு
சட்டியை போட்டு போடுறது.
இல்ல, சத்தியலோகம்.
சட்டியை போட்டு
அந்த லோகத்துக்குள்ள இப்ப இந்த பூலோகம்னு இருக்கா இல்லையா?
ஆமா
பூலோகத்துல ஒவ்வொரு ஊர்கள், ஒவ்வொரு ஒன்றியம், ஒவ்வொரு மாவட்டம், ஒவ்வொரு தாலுகாக்கள் இருக்கா இல்லையா?
ஆமா,
எங்களுக்கு தாலுகா கிடையாது, ஒன்றியம் கிடையாது, மாவட்டம் கிடையாது. ஒரே லோகம், அனைத்துமே ஒன்றே குலம், ஒருவனே தேவன்.
மேலோகம், மேலோகம், மேல் உலகம்.
மேல் உலகம், மேல் உலகம்.
அதை சுருக்கி எப்படி சொல்லுவீங்க?
என்னடா இவ்வளவு அறிவா பேசுறேன், எதடா சாப்பிடுறேன் அப்படி கேளு.
இப்ப பாருங்களேன், கேளுங்க. ஏதாவது
அதை சுருக்கி எப்படி சொல்லுவீங்க?
மேலூர்னு சொல்லுவோம், பூலோகத்தை சுருக்கி சொல்லு பார்ப்போம்.
மேலூருண்டா இங்கனக்குள்ள பக்கத்துல தானே 30 கிலோமீட்டர் இருக்கு.
யோ, கொட்டாம்பட்டி மேலூர் இல்லையா?
அப்புறம்
நான் சொல்றது மேல் உலக மேலூர்.
அதை மேலோகத்தை சுருக்கி மேலூருன்றீங்க.
பூலோகத்தை சுருக்கி எப்படி சொல்லுவேன்?
பூலோகத்தை சுருக்கி
விளக்கமா குஞ்சு.
டேய், உங்க அண்ணன் பல்லு விளக்குனா நான் முதல்ல காலையில இல்லையாடா?
ஏங்க, என் குடும்பம் எப்படி கிறுக்குண்டு வைத்திருன்னு பாத்தீங்களாங்க? இவனை வச்சு என்னால மேய்க்க முடியலங்க.
என்னடா இப்படி இருக்கு?
சாமி நேரா
சரி, கட்டி கிடந்தானாலும் அவுத்தா விட்டு இருந்தீங்களா?
கல்யாணம் அவருக்கு ஆகலையா?
ஆசைகள் இல்ல, ஆகல.
இந்த
ஏய், என்னடா எனக்கு கல்யாணம் இல்லைங்கிறது இவனுக்கு ஏன்டா சந்தோஷமாகுது?
யாராவது போய் ஆம்பளை பிறந்து ஆசை இல்லாம இருக்குமா?
அடாடா, ஆசை இருக்கணும்.
தெய்வம்
ஆசை இல்லாத மனிதன் அரை மனிதன் சொன்னாங்க. ஆசையெல்லாம் இருக்கு, இருந்தாலும் வெறுத்து ஒதுக்கி இருக்கு இந்த உலக நன்மைக்காக.
சரி, இருந்தாலும் செய்ய முடியல.
அட நாராயணா, கல்யாணம் செய்ய முடியலையா, வெறுத்து ஒதுக்கி வச்சிருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
கல்யாணம் செய்ய முடியல.
ஏன் வயசுக்கு வந்துட்டாங்க ஒதுக்கி வச்சிருக்காங்க?
அப்படி அல்ல, ஆசைகளை ஒரு வெறுத்து ஒதுக்கணும். நீங்க வெறுக்காமல் ஒதுக்கணும்னால இப்படி எல்லாம் இல்லறத்துல ஈடுபட்டு கிடக்குறீங்க.
ஏ ஆமா, எகனை ஒதுக்கி வச்சிருக்கீங்க?
நாராயணா, மனதளவிலே
அவர் என்ன கழுக்கோணா வந்துட்டாரு ஒதுக்கி வைக்க.
ஏன் ஓயாம நாராயணா நாராயணான்றாரு?
என்னுடைய பாட்டனுடைய நாமம், பகவானுடைய நாமத்தை சொல்வது பக்தனுக்கு உறுதி.
அவர் ஓயாம கூப்பிடுவீங்களாக்கும்?
ஆமா, அவர் எத்தனை நினைக்க முடியும்?
ஐயா, கல்யாணம் ஆயிடுச்சா ஆகல?
ஆகல.
பொய் சொல்றாரு.
வேற எதுவும் செஞ்சீங்களா?
முப்பிறவிகளே ஆனது இந்த பிறவியில
இல்ல வேற எதுவும் குடும்ப கட்டுப்பாடா செஞ்சாரு? வேற எதுவும் செஞ்சாரு?
வேற என்னைக்காவது செஞ்சாதான்னு கேட்டேன்.
முப்பிறவிகளே செய்யப்பட்டது திருமணம்.
எத்தனை?
52 பெண்களை மணந்தன், 52 பெண் மக்களை மணம் முடித்தவன்.
52?
ஆமா
ஐயோ, 52 பொம்பளையா?
ஆமையா, ஒரே நேரத்துல 3.75 கிடை
ஒரே ஓட்டத்துலையா? கடையா முத்துனீங்களா?
ஏண்டா அது செம்பு கிடையாடா?
அமர்த்தினா. அட நாராயணா, 3.75 நாளிகை அதே 1.5 மணி நேரம் என்று சொன்னார்கள் இந்த பூலோக கணக்கு.
போங்க சாமி.
1.5 மணி நேரத்துக்குள்ள 52 மனைவிகள்.
ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளை வச்சாலும்
ஓ அதுதான் நீ போய் போடா. 3.75 நாள் இல்லை என்ன செய்ய முடியும் அப்படின்னு 3.75 நாள் முடிஞ்சு வச்சு அதை போய் 3.75 நாளையில் 52 பேர் என்ன செஞ்சிருப்பீங்க?
அது சரி, 52 பெண் மக்களை மணமுடித்தவன்.
மொத்தமா தீய வச்சு கொளுத்திருப்பாரு.
இல்லடா, 52 தாலி கட்டுறதுக்கே 3 நாள் ஆகும்.
ஐயா, தாலியெல்லாம் நாங்க கட்டுவது கிடையாது.
அப்புறம்
ரோப்பை வச்சு பண்ணிடுவாரு.
நினைத்த மாத்திரத்தில் நீங்க எல்லோரும் என் மனைவிகள்னா அப்படியே காலில் விழுந்துருவாங்க, அவ்வளவுதான்.
இப்ப அவங்க எல்லாரும் எங்க இருக்காங்க?
அவர்களும் தேவலோகத்தில் தேவகன்னிகளாக அந்த 52 பெண் மக்களே ஒரே ஒரு பெண்ணை மட்டும் யாழாக வைத்துக் கொண்டு 51 பெண் மக்களை முருகனுடைய உடம்புல பட்டை போட்டிருக்காரா இல்லையா? அச்சரமாக கொடுத்துள்ளேன். எத்தனை இடத்துல பட்டை போடணும் முருகன் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு.
முருகனுக்கு அனுப்பி விட்டீங்க.
இப்ப ஒரு பட்டைக்கு எத்தனை கோடு? 3 கோடு சேர்ந்தது பசுபதி பாசம், 3 கோடு சேர்ந்தது ஒரு பட்டை. அப்ப 17 பெருக்கல் 3 51, 52 இங்க இருக்கு. அங்க 51 இருக்கு, 52வது இங்க இருக்கு.
ஏன் இந்த அம்மா மட்டும் மண்ணை வச்சுக்கிட்டீங்க?
இசை கருவியாக பயன்படுத்தியுள்ளேன்.
ஆசை வர நேரமா அமைக்கிறது.
அப்படியெல்லாம் பாட்டுக்கு நாரதன் என்ற பட்டத்தை பெற்றேன். அந்த பாட்டு பாடணும்னா சுதி என்பது வேணும். அப்ப சுதிக்கு இதை அமுக்கணும், தாளத்துக்கு இந்த கட்டை அடிக்கணும். அப்ப பாட்டு அப்பதான் சரி வர பாடல்கள் அமையும்.
கட்டு இதுல ஓட்டை இருக்கு, என்ன இருக்கு?
அது வேணுமில்ல.
டேய், உண்டியல் போடுறதுக்கு.
என்னடா என்னடா எல்லாத்தையும் கேட்பான் போல இருக்கமே.
சாமி, உங்க அப்பா யாருன்னு சொல்லு.
பிரம்மதேவன்,
அவரா?
பிரம்மாவின் பிள்ளை. டேய், அட கிறுக்கு குடும்பமே,
பெரிய
நான் பெத்தான் பிறந்தேன்.
அட சை, அட அறிவு வேண்டாங்களா?
இந்த நாளும் நல்லா இருந்தாரடா.
அடே அடே
எங்களுக்கு பெரியப்பா வேணுமே உங்க அப்பா.
அடே, பெரியப்பா வேணுமா? எந்த வகையில எப்படி?
பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா,
டேய், அவனை நிப்பாட்டுறான் முதல்ல. என்னடா அது கிறுக்கு பிடிச்சவங்கள்ட்ட மாட்டேங்குது.
ஐயா, ஒத்த விட்டு பெருமை மயந்தானே
அடையா,
ஐயோ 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 ஐயோ,
அடே, அவன் பேரு பரமன்டா. இந்த ஒத்த விட்டு பரமன்னு சொல்லுவீங்களே, அவர் இல்லை எங்க அப்பா இல்லைன்னு சொல்ல வரேன்.
அவரா? ஐயோ அவரா?
அவரு போறாரு இல்லையே, நீ போயிருவோலையாடா இருந்தா.
அடே சண்டாளா, டேய், ரொம்ப அடிக்கிறதுன்னு கொஞ்சம் இழுத்து அடிச்சுக்கிட்டு மேற்கொண்டு மூச்சு நிக்க போதுடா.
பரமே நல்ல மனுஷனே.
பிரம்மாண்டா அவங்க அப்பா இல்ல, நம்ம பெரியப்பா இல்லப்பா, இவங்க பெரியப்பா.
தேவலோகத்திலே படைக்கக்கூடிய கடவுள்,
படைக்கப்படுறவரா?
படைக்கக்கூடியவள்.
அம்மா
4 வகையோடு 7 வகை தோட்டம், 84 லட்ச ஜீவபதங்களை படைக்கக்கூடிய அம்மா இருக்காங்களே, கலைவாணி.
களவாணி மயனா நீ?
களவாணி இல்லையா? ஆய கலை 64க்கும் சொந்தக்காரி கலைவாணி, தட்டுவாணி, தமிழ் செல்வி, வீணைக்கு வாணி, நாவுக்கரசி, தமிழ் செல்வி என்ற பெயர்கள் உண்டு.
அவ தட்டுவாணி குத்துக்காரி மயன், பலவற்ற மயன்.
அட நாராயணா, தட்டு என்றால் தாமரை, தாமரையில் இருந்து வீணையை வாசிப்பவள் வாணி. அப்ப தட்டுவாணி என்று சரஸ்வதிக்கு பொருள் உண்டு. வேற என்ன கேட்க நினைக்கிறேன்?
வேற உங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் சாமி.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
இல்ல படைக்கப்படுற ஒரு மயன்றார என்னென்ன படைப்பாரு?
4 வகை யோனி, 7 வகை தோட்டம்.
யோ என்ன சாமி, நாங்க உங்களுக்கு எவ்வளவு மரியாதை வச்சிருக்கிறோம்.
அப்புறம் நான் என்னடா மரியாதை இல்லாம பேசிவிட்டேன் உடனே?
அப்புறம் நாலு வகை யோனி கூனின்னு இருக்கிறீங்க.
அட சை, 4 வகை யோனி, அண்டசம், சராயுசம், முப்பிசம், சுவேதசம் என்று சொல்லக்கூடிய 4 வகை யோனியிலிருந்து 7 வகை தோற்றம், 7 வகை தோற்றத்திலிருந்து 84 லட்ச ஜீவ பேதங்கள் உருவாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே.
சாமி, உங்களை சந்திச்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
மற்றற்ற மகிழ்வு. சரி,
இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே புரியலை.
ஒண்ணும் புரியலையா?
நாலு வகை நோனி என்னென்னமோ படுத்தான்றீங்க, என்னன்னு அதுன்னு ஒரு அர்த்தமாக சொல்லுங்கண்டா.
தேவர்கள், மனிதர்கள், பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், நீர் வாழ்வன, நில வாழ்வன, இந்த ஜீவராசிகள் எல்லாமே இந்த பூலோகத்துல உண்டு.
எல்லாமே மனிதர்கள்ல என்னைய
கண்டிப்பா எங்க அப்பா தான் படைச்சாரு. அதுவும் எங்க அப்பா தான்.
நம்மெல்லாம் அவங்க அப்பா தான் படைச்சாரா?
அப்புறம் நம்ம வீட்டுல இருக்கவன் யாரா?
ஆமா, எங்க அப்பா தானே. நீங்க பிறப்பதற்கு காரணமே எங்க அப்பா.
எங்க அப்பாவா?
நம்ம
உங்க அப்பா படைச்சது எங்க அப்பா.
அம்மா எங்களை எங்க உங்க அப்பா படைச்சாருன்றாங்களே, அப்புறம் எங்க அப்பா எங்க போனாங்க? வெள்ளரிக்கா உங்க போனாங்க?
ஆஹா, நல்ல கேள்விடா.
அப்ப வீட்டுல ஒருத்தன் அப்ப எப்ப நம்பிராஜேந்திரன் அவன் யாரு?
அந்த ஆள் சும்மா படுத்துக்கிட்டாரோ?
இதுலதான் ஒரு மிகப்பெரிய உண்மையை வைத்தான் இறைவன்.
சாக்கி ஏத்துனது அப்பன்.
எப்படி தெரியுமா? ஊரறிய தாலி கட்டி இல்லற வாழ்க்கையில கூடியது உங்க ஆத்தாள் அப்பனும். ஒருத்தருக்குமே தெரியாமல் பிரதவி அப்பு வாயு தேயு ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை பிண்டமாக்கி உங்க ஆத்தாவோட அந்த கருவிலை செலுத்தி வருகின்ற மார்க்கத்திலே முண்டமாக பிறக்க வைத்தது எங்க அப்பா.
யாருக்குமே யாருக்குமே
உருவத்தை கொடுத்தது உங்க அப்பா. அந்த உருவத்தை பேணி காத்தது உங்க அம்மா. அந்த உருவத்திற்கு உயிரை கொடுத்தது எங்க அப்பா.
யாருக்குமே தெரியாம வந்து செஞ்சுட்டு போயிடுறாரு.
உண்மைதான். காற்றோடு காற்றாக உலாவக்கூடிய தெய்வம்.
யாருக்கும் தெரியாம வந்து செஞ்சுட்டு போயிட்டாரா?
கதவு அதுதான் எங்க அப்பா கதவை பூட்டுவாரு, திரும்பி பார்த்தா கதவை திறந்து கிடக்குவான்.
அப்புறம் ஆனா உங்க அப்பா ஒரு ஒரு மேல ஒரு பஞ்சாயத்து சொல்லியிருக்காருயா.
என்ன என்ன பஞ்சாயத்து?
என்ன
உங்க ரெண்டு பேரும் மேலையுமே ஒரு பஞ்சாயத்து.
உங்ககிட்டயா?
ஆமா, வர்ற வழியில சந்திச்சேன்.
பாத்தீங்களா அவரை?
ஆ என்ன பஞ்சாயத்து?
சந்திச்ச உடனே ஒரு பஞ்சாயத்து.
சொன்னாரா?
7 வயல்கள்ல ஒரு வயலும் உருப்படிக்கு வரல.
ஆ
அதுல மூத்தவன் சுத்தமா கிறுக்கா தெரியல. அவனை கிறுக்காக்குனதே நடுவுல வந்தேன், வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஏண்டா உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாலும்ல நீங்க ஏன் போகல உங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு?
சரியா சொன்னீங்க.
அடே நம்மளோட பெருங்குண்ட லூசுடா வாடா போ.
டேய் இங்க வாங்கடா. உங்க அப்பா கல்யாணத்துக்கு போனியா போகலையா?
டேய்
இருக்கு கொடுத்தாரு.
வருத்தப்படுறாரியா?
எங்க அப்பா வந்து எங்களுக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாரு.
சரி.
அன்னைக்குன்னு எங்க சித்தப்பனு கல்யாணம்.
அங்கே போயிட்டான்.
அட என்னடா கொடுமையா இருக்கு.
அன்னைக்கு எங்க அப்பத்தா வயசுக்கு வந்தது, தண்ணி ஊத்து போனேன்.
ஏண்டா அறிவு கட்டண பெத்த தகப்பனுக்கு கல்யாணம்.
சரி, எங்க சித்தப்பனு கல்யாணம் முடிச்சுட்டு எங்க அப்பா கல்யாணத்துக்கு போகணும்னு பார்த்தா எங்க அப்பத்தா வயசுக்கு வந்துருச்சு.
அடைச்சி லூஜி போய குடும்பமா இருக்குமா இருக்கடா. என்னடா அது?
ஐயா அப்பத்தா வயசுக்கு வந்துருச்சு. அங்க போய் தண்ணி ஊற்றுன்னு பார்த்தா அவ சின்னத்தா பிள்ளை பார்த்துட்டான்.
ஆ
அடைச்ச ஆஹா, யார் நீங்க ரெண்டு பேரும் தானா?
யாரு?
இதுல குடும்பத்தை கெடுத்த யாரு? நீ என்னடா
ஐயா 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 இப்போ தெரியுதா ஐயா நாங்கள் பெருங்கொண்ட ஆளுன்னு?
ஆத்தாடி? ஏண்டா குடும்பமே அப்படித்தானா? நீங்க ரெண்டு பேரும் மட்டுமாடா?
சரி சாமி, இங்கே வந்த நோக்கம்
சரி இருக்கட்டும். ஆளுவலம் சோ என்ற குரல்.
பெண்கள்
பெண்கள், பெண்கள் பேரு இன்னொன்னு.
ஒன்று வள்ளி, எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
இப்ப இந்த ரெண்டு பேர்ல யாருக்குடா நம்ம அண்ணன் நம்ம ரெண்டு பேருக்குமா?
நம்மாள் நம்மாள் அந்த பார்த்தீங்களா?
என்னையா நம்ம ஆளுங்கிற?
இப்போ இன்ன வரைக்கும் நான் ஜாமியா அதை படைச்சேன் இதை படைச்சேன் அப்படி இப்படின்றீங்களே,
முழக்கத்தை காணாங்க
வரட்டும் வரட்டும்.
இப்போ வந்துக்கிட்டு நம்ம ஆளுன்றோன்னா ஏன் ஆளு சாமி? நம்ம ஆள் நம்ம ரெண்டு ஒரு கூட்டம் ஏன்?
சரி, எதுக்காக வச்சிருக்கீங்க?
சாம்பிராணி ஓடுவார்,
இல்ல நம்ம ஆளு நம்ம ஆளுங்கிறீங்க, எதுக்காகன்னு கேக்குறீங்க.
நான் சொல்லக்கூடாது நினைச்சு சொல்லிவிட்டேன்.
எப்படி?
இவன் சாம்பிராணி ஓடிவா, நான் சூடத்தை பொறுத்து இப்படி ஆனாத்தி
அவ்வளவுதான், ரெண்டு பேர்னாலையும் செய்ய முடியும்.
உருண்டு விழுந்து அங்க பிரச்சனை பண்ணுவான்.
அவ்வளவுதான்.
போடா அங்கிட்டு கிறுக்கு போல. சாமி அது ஒரு தோது மாதுக்காக வச்சிருக்கேன்.
சரி
5:30 வரைக்கும் கருப்பூர் ஊருக்காரன் நேர்ந்து விட்டுருக்கேன்.
சரி, இருக்கட்டும். உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு, உங்க பேரு?
நம்பிராஜன், நங்கி மோகினி, வீரத்தேவன்,
ஆக உங்க கூட பிறந்தது ஏழு. இது மூத்தவனா கிள்ளி வல்லவன்.
கிள்ளி வளவன். ஆமாம்
ஆக இருக்கட்டும். இருந்தாலும் கூட ஆக வள்ளியும் குள்ளியும் உள்ளே காவல் புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
ஆமாங்க,
நீங்க அவங்க உள்ள இருக்காங்க. நீங்க
வெளியே இருக்கும்.
நாங்க வெளியே இருக்கோம்.
எத்தனை நாளா எப்படி வருது?
தண்ணி கொண்டு வரையாப்பா?
யோ, கழுவிட்டு வந்தியா கழுவாம வந்தியாடா?
ஏங்க இது என்ன நாடக மேடையில் புது பாத்திரம்பா?
அது ஒண்ணுமே புரியலையே.
வெளியே இருக்கீங்கன்னா தண்ணி கொண்டு வரவா?
சரி, அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆள் உன்னுடைய ஆள்னு சொன்னியா இல்லையா?
என்ன?